Hi Grandma's Kitchen viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த கக்கரிக்காயை வச்சு எப்படி வித்தியாசமாக ஒரு கறி சமைப்போம்னு சொல்லி பார்ப்போம். இது ஸ்ரீலங்காவில் கிராமப்புறங்கள்லாம் இப்படி சமைப்பாங்க. இதுக்கு எப்படி என்னென்ன வேணும் என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் கக்கரிக்காவை எடுத்திருக்கேன். அதோட இதில் நான் ஸ்பெஷலாக சேர்க்க போகிறது இந்த தேங்காய் கட்டிகளை சுட்டுத்தான் அரைச்சித்தான் சேர்க்க போகிறேன். இந்த தேங்காய் கட்டிகளை நீங்கள் அடுப்பில் வச்சும் சுட்டெடுக்கலாம், இல்லாட்டி தணல்லையும் சுட்டெடுக்கலாம். அப்படி அடுப்பு தணல் இல்லாத ஆட்கள் தோசை பேன் மாதிரி ஒரு பேனில் வச்சு கேஸில் வச்சும் நல்லா வாட்டி எடுக்கலாம். இப்போ நாம் இந்த கக்கரிக்காவையும் கட் பண்ணிவிட்டு அதே நேரம் இந்த தேங்காயையும் நம்ம சுட்டெடுத்துட்டு வருவோம். இப்போ பாருங்கள், நான் இந்த சின்ன சின்ன துண்டுகளாக தான் இந்த கக்கரிக்காயை வெட்டி இருக்கிறேன். இந்த தேங்காயையும் இப்படி நான் அடுப்பில் சுட்டெடுத்துட்டு வந்திருக்கிறேன். இப்போ நாம் ஃபஸ்ட்டாக இதுக்கு தேவையான மசாலாவை நாம் எப்படி அரைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டாக நாம் இந்த கிரைண்டர் கப்பில் நாம் சுட்டு எடுத்துகிட்டு வந்த தேங்காய் கட்டிகளை எல்லாத்தையும் போடுவோம். அதோடு சேர்த்து வெள்ளை பூண்டு நாம் உரித்து வச்சுருக்கிற வெள்ளை பூண்டையும் நான் இதில் போடுறேன். ஒரு 5-6 பல்லு வெள்ளைப்பூண்டை இதில் போடுறேன். அதோடு சேர்த்து பெருஞ்சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், சின்ன சீரகம் ஒரு அரை டீஸ்பூனையும் இதில் போடுறேன். இப்போ இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நாம் அரைச்சி எடுக்க வேணும். என்னென்னு சொன்னால் சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் நாம் ஒரு அரை தான் போடுவோம். என்னென்னு சொன்னால் வறுத்த மசாலாக்கும் நாம் இதில் கலந்து இருக்கிற வடிவாக இதுக்கு நான் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் அரை டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்ல பேஸ்ட்டாக நாம் அரைச்சி வந்துட்டோம். இப்போ நாம் சட்டியை அடுப்பில் வச்சு கக்கரிக்காய் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டின கக்கரிக்காவையும் உப்பையும் கொருக்காயையும் போட்டு மஞ்சளையும் போட்டு நாம் இதை அவிய விடுவோம். இது நல்லா அவிஞ்ச பிறகு தான் நாம் மசாலாக்களை சேர்த்து இதை சமைக்க போகிறோம். ஃபஸ்ட்டாக நாம் இதை தண்ணியை ஊற்றி அவிய விடுவோம். இப்போ பாருங்கள், இந்த கக்கரிக்காய் நல்லா அவிஞ்சு வந்துட்டு இப்போ நாம் இந்த அவிஞ்ச தண்ணியையும் இந்த காயையும் நாம் வேறாக்கி வைப்போம். வேற எடுத்து வச்சுட்டு இப்போ அதே சட்டியில் எண்ணெய் கொஞ்சத்தை விட்டு நாம் தாளிக்கிற சாமான்களை ஃபஸ்ட்டாக போடுவோம். எண்ணெய் கொதிக்கக்குள்ளே இப்போ நான் முதல் கடுகை போடுறேன். அதுக்கு பிறகு சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், அதுக்கு பிறகு உளுவாவை போடுறேன். இந்த சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் நாம் நேரத்தோடையும் அந்த மசாலாவில் ஆட் பண்ணியிருக்கேன். அதே நேரம் இதை தாளிக்கிறதுக்கும் நான் போடுறேன். இப்போ மசாலா தூளோடையும் நாம் இதை போடுவோம். அதனால் அந்த அளவை நாம் சரியாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம்னு சொன்னால் சரி. இப்போ இதோட சேர்த்து கருவேப்பிலையையும் சின்ன வெங்காயத்தையும் போட்டு இதையும் நல்லா நாம் தாளித்து எடுப்போம்.
வெங்காயம் எல்லாம் இப்போ நல்லா வதங்கி வந்துட்டு இந்த டைமில் நம்மளோட குழம்புக்கு தேவையான கொச்சிக்காத்தூள், நீங்கள் எவ்வளவுக்கு அளவாக உரைப்பு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு தேவையான கொச்சிக்காத்தூளை நான் இதில் ஆட் பண்ணிவிட்டு, நான் இதில் 2 கரண்டி ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களோட அளவை பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அதோட வறுத்த மசாலாவை நான் இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போடுறேன். அதையும் போட்டு நாம் இதை அதே எண்ணெயில் கொஞ்சம் நாம் நல்லா கலக்கி எடுக்க வேணும். இந்த டைமில் நாம் அரைச்சி வச்ச மசாலாவையும் நாம் இதோட போட்டு அந்த எண்ணெயிலேயே பிரட்டி எடுப்போம். இதுக்கு கூட எண்ணெய் விட தேவையில்லை. அந்த இருக்கிற எண்ணெயே, வெங்காயம் வதங்கின எண்ணெயிலேயே நாம் பிரட்டி எடுப்போம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிரட்டி எடுத்துட்டு நாம் அவிச்சு வச்சிருக்கிற கக்கரிக்காயையும் அந்த தண்ணியையும் இதோட போட்டு கலப்போம். இது நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வைக்க வேணும். இப்போ நம்ம 5 நிமிஷத்துக்கு பிறகு இதை திறந்து பார்த்தோம்னு சொன்னால் இப்போ பாருங்கள், சூப்பராக இந்த கக்கரிக்காய் கறி கொதிச்சு கொண்டிருக்குது. எல்லா மசாலாவும் இதில் சேர்ந்து இதில் இருக்கிற முதல் நாம் போட்ட அந்த எண்ணெயும் பிரிஞ்சு வர மாதிரி இது இப்படி கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ இந்த டைமில் நாம் உப்பை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, உங்களுக்கு உப்பு காணாட்டி தேவையான அளவு உப்பை போட்டுட்டு சூப்பரான கக்கரிக்காய் கறி இப்போ நமக்கு ரெடி ஆயிட்டுது. இதை சிம்பிளாக நாம் செய்தெடுக்கலாம். அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஓகே, இன்னும் ஒரு Grandma's Kitchen வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Okay, bye bye.